Lanka four ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். நினைப்பதை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்கள் முயற்சி வெற்றி அடையும். வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். ரிஷபம், மகிழ்ச்சியான நாள். வியாபார தடைகள் விலகும். உறவினர் ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் முயற்சி இன்று எளிதாக வெற்றியாகும். பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறி உற்சாகம் அடைவீர்கள். சிலர் நண்பர்களுடன் பயணம் செய்வார்கள். வாகன பயணத்தில் நிதானம் அவசியம். வேலைப்பளு அதிகரிக்கும். பழைய பிரச்சனை ஒன்றுக்கு முடிவு கட்டுவீர். வரவேண்டிய பணம் வரும். கடகம், முயற்சி வெற்றியாகும் நாள். விழிப்புடன் செயல்பட்டு விரும்பியதை அடைவீர். நெருக்கடியிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். சிம்மம், வரவின் காரணமாக மனம் மகிழும் நாள். நெருக்கடிகளை சந்தித்தாலும் அதிலிருந்து வெளியில் வருவீர். மனதில் தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சக பணியாளரை அனுசரித்து செல்லுங்கள். கன்னி, மனதில் இருந்த குழப்பம் விலகும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் நிலை உயரும். அத்தியாவசிய செலவுகளுக்கு பணம் கிடைக்கும். குடும்பத்தினர் தேவை அறிந்து நிறைவு செய்வீர். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். உங்கள் திறமையை பிறர் பாராட்டுவர். துலாம், செலவு அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். நட்பு வட்டம் விரிவடையும். வேலைப்பளு கூடும் என்றாலும் வரவு அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி கிடைக்கும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். விருச்சிகம், நன்மையான நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியிடத்தில் உங்கள் திறமை பேசப்படும். தனுசு, தொழிலில் ஏற்பட்ட தடைகளை கண்டறிந்து அதை சரி செய்வீர்கள். சேமிப்பில் ஆர்வம் கொள்வீர்கள். உங்கள் அணுகுமுறை ஆதாயமாகும். நம்பிக்கை அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். பெரியோர் ஆசையுடன் உங்கள் வேலையில் ஆதாயம் காண்பீர்கள். குடும்பத்தினரின் தேவையை பூர்த்தி செய்வீர். மகரம், திருப்பு முனையான நாள். நேற்று வரை இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வரவு திருப்தி தரும். பணியிடத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். கும்பம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் எச்சரிக்கை அவசியம். பிரச்சனைகள் இன்று உங்களை தேடி வரும். பிறரது விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நன்மையாகும்.
வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். இயந்திர பணிகளில் நிதானம் அவசியம். மீனம், அலுவலக பிரச்சினை தீரும். நண்பர்கள் ஆதரவுடன் உங்கள் வேலைகளை முடிப்பீர்கள். பொருளாதார நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரியும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.